வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க, அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வட மாநிலங்களில் ஒரு யாத்திரை ஒன்று நடக்கும். ஏகப்பட்ட இடங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழகத்தில் நடக்குது பார்த்தீங்களா? பழனிக்கு நம்ம முருக பக்தர்கள் செல்லுவாங்க, மற்றபடி திருவண்ணாமலைக்கு செல்லுவாங்க, அப்புறம் மேல்மலையனூர், மேல்மருவத்தூர், குறிப்பிட்ட இடத்துலேருந்து நான் நடந்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொள்கின்றேன். இந்த மாதிரி என்னுடைய ஒரு நேர்த்தி கடனை, என்னுடைய ஒரு வாழ்க்கையை ஒளிமயமாக்குங்கள் சொல்லி போட்டு இறைவனை வந்து ஒவ்வொருத்தங்க ஒரு பிரார்த்தனை, இந்த மாதிரி எனக்கு குழந்தை பிறந்துருச்சுப்பா, நான் நினச்ச மாதிரியே குழந்தை பிறந்துருச்சு, அதனால் வந்து நான் முருகனை வேண்டிக்கிறேன், புரியுதுங்களா? திருவண்ணாமலை அவர் அருணாச்சலேஸ்வரை வேண்டிக்கிறேன், மற்றபடி வந்து காளியம்மாவை வேண்டிக்கிறேன், மேல்மலையனூரை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல், தெய்வ வழிபாடு, இது வேற ஒன்றும் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து வருஷ வருஷம் பழனி முருகனுக்கு பங்குனி உத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் காவடி எடுத்துகிட்டு போவாங்க. இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் பக்கமெல்லாம் வந்து கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக காவடி எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போகக்கூடிய பக்தர்களுக்கு ஏகப்பட்ட பேர் பாதுகாப்பு தருவாங்க. அதில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இஸ்லாமியர்கள் நிறைய பாதுகாப்பு தருவாங்க. ஆமாம், காவடி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து பந்தல் இடப்பட்டிருக்கிறது, அங்கு படுத்து உறங்கலாம் அப்படின்னு சாப்பாடு, இளநீர், மோர், தர்பூசணி அப்படின்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட நல்ல ஒரு விஷயங்களை ஏற்பாடு பண்ணி, இதுக்கெல்லாம் வந்து சாதி மதமெல்லாம் கிடையாது. காவடி எடுத்து செல்வது இந்து மக்கள், முருக பக்தர்கள், அவர்களுக்கு வந்து ஒரு வரவேற்பது அல்லது வந்து அவர்களை வந்து உபசரிப்பது, அவர்களுக்கு வந்து ஒரு தாகம் தீர்ப்பது, மற்றபடி வந்து அவர்களுக்கு வந்து பல வகையில் உதவுவது, நீர் மோர் கொடுத்து உதவுவது, மற்றபடி தர்பூசணி கொடுத்து உதவுவது. அப்புறம் சில இடங்களில் வந்து அன்னதானமே போடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் ஏகப்பட்ட பேர் வந்து இஸ்லாமியர்களே சேர்ந்து கூட்டாக சேர்ந்து காசு கொடுத்து ஏகப்பட்ட அன்னதானங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. திண்டுக்கல், ஒட்டன் சத்திரம், ஜவ்வாதுபட்டி புதூர், மற்றபடி வந்து விருப்பாச்சி, சத்திரப்பட்டி அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே லைனாக போகும். ஏகப்பட்ட இஸ்லாமியர்களே வந்து மோர் பாக்கெட் கொடுப்பாங்க. என்னடா அது இவ்வளோ வெயிலில் வந்து முருக பக்தர்கள் வந்து காவடி தூக்கிட்டு வந்திருக்காங்க. அது எங்கிருந்து வந்தாங்க, எங்கிருந்துங்க வர்றேன், நாங்கள் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வர்றோங்க அப்படிம்பாங்க. இன்னொருத்தவங்க கேட்டால் நாங்கள் வந்து இது காரைக்குடியிலேருந்து வர்றோமுங்க அப்படிம்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து ரொம்ப லாங் லாங்காக சொல்லுவாங்க. ஆமாம், எங்கள் ஊரில் இருந்தெல்லாம் கூட ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து நடந்தே போவாங்க. எல்லாம் வெறும் காலில் போவாங்க. காலெல்லாம் பார்த்தா அப்படி பத்தி எரியும், நமக்கே மோசமாக இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து நீர் மோர் தண்ணீர் பாட்டில், ஆமாம், முருக பக்தர்களுக்கு உதவுவது, ஆமாம், அது ஒரு வகையில் நன்மை என்றெல்லாம் இல்லை. அதையெல்லாம் விட மனிதர்களுக்கு மனிதர் உதவுவது நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் வந்து மனிதாபிமானம் தான் முக்கியம். அவர் வந்து முருகனை நோக்கி போறாரு, ஏன்னா அருணாச்சலேஸ்வரர் நோக்கி போறாரு, திருவேற்காடு கருமாரியம்மனை நோக்கி போறாரு, மேல்மருவத்தூர் அம்மா ஆதிபராசக்தியை நோக்கி போறாரு, மலையனூரை நோக்கி அதெல்லாம் கிடையாது. மனிதன் நம்பிக்கையின் அடிப்படையில தெய்வ நம்பிக்கையின் பேர்ல நடந்து போறான். அந்த மனுஷனுக்கு இன்னொன்று மனுஷன் எப்படி வேணாலும் உதவி செய்யலாம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த பாஜக அரசு அதுலேயும் வந்து மதவாதத்தை புகுத்த பார்த்தாங்க, புகுத்திட்டாங்க. ஆமா, அது உத்தரவு போட்டாச்சு. உடனே திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மகுவா மொய்தா அப்படிங்கிற அவங்க அம்மா வந்து உடனே கோர்ட்ல கேஸ் போட்டு இன்னைக்கு வந்து தடை உத்தரவு வாங்கியிருக்காங்க. என்ன வாங்கியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டில் தென்னிந்தியாவில் எந்த அளவுக்கு பாத யாத்திரை போவாங்களோ அதே மாதிரி வந்து அவங்க சிவனடியார்கள் டெல்லி டு உத்தரகாண்டுக்கு வந்து கன்வார் யாத்திரை அப்படிங்கிற பேர்ல போறாங்க. போவாங்க, வருஷம் வருஷம் போவாங்க. இந்த வருஷம் போயிட்டு இருக்கிறாங்க கன்வார் யாத்ரா அப்படின்னு போறது. அந்த மாதிரி போகக்கூடிய சமயத்துல அதன் அடிப்படையில் வந்து பல வியாபாரம் இருக்கு இல்லையா? இப்போ திருவண்ணாமலைக்கு போறோம், கிரிவலம்னு போறோம். ஆமா, சைடில் வந்து ஏகப்பட்டவர் கடைகள் திறந்து வச்சிருப்பாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பண்டத்தை சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்றபடி வந்து பழனியில இருந்து போகக்கூடிய பக்தர்கள் சைடு ஏகப்பட்ட கடைகள் திறந்திருக்கும். இதற்காக திறக்கப்பட்ட குட்டி கடைகள்லாம் இருக்கும், மினி கடை ஸ்டார்ஸு பொட்டி கடைகள்லாம் இருக்கும். ஏதோ அவங்க வாங்கி தின்னுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை வச்சு அவங்களுக்கு ஒரு பசியாறிய ஒரு நிலைமை, அவர்களுக்கு ஒரு வியாபாரம் நடந்த நிலைமை. இதுல என்ன, இஸ்லாமியன், தலித்து, பட்டியலின மக்கள், அருந்ததியர் வந்து கடை நடத்தக்கூடாது, எப்படிலாம் பாருங்க. ஒரு பாஜகவினுடைய கீழ்த்தரமான ஒரு போக்கு. யூபியிலும் உத்தரகாண்ட் மாநிலத்திலும் சட்டம் இது ஒரு உத்தரவு பாஸ் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ரெண்டுமே பாஜக அரசு. டெல்லி டு அவங்க உத்தரகாண்டுக்கு நடந்து போறாங்க கன்வார் யாத்ரா, சிவனடியார்கள்.
காவடியை தூக்கிட்டு போறாங்க. போகக்கூடிய சமயத்துல சைடில் வந்து ஏகப்பட்டது, ஆமா, அது சம்பந்தமான ஒரு வியாபாரம் நடக்கு இல்லையா? அவங்க பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. இவங்க வந்து சைவ பக்தர்கள், உண்மையிலே வந்து சைவ பக்தர்கள் அப்படிங்கிற பட்சத்தை அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பக்தியின் வெளிப்பாடுல மனசுல ஒரு பய உணர்வோட போவாங்க. போகக்கூடிய சமயத்துல இருக்கக்கூடிய பசங்க சமயத்துல என்னென்ன ஹோட்டல்ல வருது, மற்றபடி தண்ணி பாட்டு, மற்ற சோர்ஸ், பழங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஓனர் உட்காந்துருப்பாரு கடையில். அப்புறம் உள்ள ரெண்டு பேர் எடுத்து கொடுப்பாங்களா இல்லையா? எடுத்து கொடுக்கக்கூடிய சமயத்துல அவங்க வாங்கி சாப்பிட்டே போவாங்க. அந்த வாங்கி எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவர்கள் வந்து முஸ்லீமாக இருக்கக்கூடாது, தலித் மக்களாக இருக்கக்கூடாது, அருந்ததிய மக்களாக இருக்கக்கூடாதான். தொட்டா தீட்டாயிருமா சிவநடியார்கள். ஏன் இத்தனை வருஷமா கன்வார் யாத்திரை போறாங்களே டெல்லி டு இதுக்கு உத்தரகாண்டுக்கு, இது வரைக்கும் தீட்டாகலையா இத்தனை வருஷமா? அது என்ன புதுசா பாஜகவுக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம்? எப்படியெல்லாம் வந்து ஒரு மத வாதத்தை புகுத்தி அநியாயம் பண்றாங்க பாருங்க, கேவலங்க இல்ல. அப்படிலாம் பார்க்கின்ற சமயத்துல பழனி பக்தர்கள் எத்தனை பேர் போறாங்க, எத்தனையோ இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ மக்கள், பட்டியலின மக்கள், தலித் மக்கள் எத்தனையோ பேர் ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கேயும் இருப்பாங்க. ஒரு கடை அப்படின்னா ஒரு இனத்தவரை தான் குறிப்பிட்டு வைக்கணும்னு சொல்லி போட்டு திடீர் உத்தரவு போட்டிருக்காங்க பாருங்க, உத்தரப்பிரதேசத்துலையும் உத்தரகாண்ட்லையும். அதாவது வந்து கன்வார் யாத்திரை நடக்கிறது, நடந்து முடியும் வரை உங்களுடைய போர்டில் வந்து, கடை போர்டில் வந்து உங்களுடைய போர்டு, கடையினுடைய உரிமையாளர் யாரு, உள்ள யார் யார் வேலை செய்கிறாங்க, அவங்களுடைய செல் நம்பர் என்ன, முகவரி என்ன, எல்லாத்தையும் வந்து போர்டில் எழுதி போடணுமா. திடீர் உத்தரவு. அப்ப அதுல வந்து இஸ்லாமியன் பேர் இருக்கக்கூடிய சமயத்துல அங்க வந்து போய் வாங்கக்கூடாதான், தொட்டா வந்து தீட்டாயிருமா. இது வரைக்கும் வாங்கி சாப்பிடவே இல்லை. சிவனடியார்கள்லாம் வந்து இது வரைக்கும் கன்வார் யாத்திரை போகிறப்ப ஒரு இஸ்லாமியன் கையில வந்து எந்த ஒரு பொருளையும் வாங்கி சாப்பிடலையா? தலித் மக்கள் எடுத்து வாங்கி சாப்பிடலையா? ஒரு பட்டியலின மக்களை ஒரு பொருளை எடுத்து சாப்பிடலையா? இல்லை இது வரைக்கும் அவங்களுக்கு கன்வார் யாத்திரை நடக்கல, தீட்டாயிடுச்சா? சிவன் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையா? இதெல்லாம் என்னங்க இது மோசமான ஒரு சூழல். நம்ம என்ன இந்தியாவில் இருக்கிறோமா, வேற எங்க இருக்கின்றோமா?
உடனே திரிணாமுல் காங்கிரஸ் செருப்பில் அடித்தால் போல உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மஹுவா மொய்த்ரா அவங்க வந்து உடனே ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க. திரும்ப முண்டி பார்த்தாங்க, அதெல்லாம் போட்டது போட்டதான், ஆமாம் இது வந்து சட்டத்துக்கு முரணானது, ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதி ஐயா, உச்ச நீதிபதி ஐயாவே வந்து ஒரு உதாரணம் சொல்றாங்க. இது மாதிரி வந்து நான் கேரளா கூட நான் போயிருக்கிறேன். கேரளா ஒரு இஸ்லாமியர் ஹோட்டல், இஸ்லாமியர் அந்த ஹோட்டல்ல வந்து சைவம் தான், இஸ்லாமியராக இருந்தாலுமே கூட சைவத்துவ உணவு தான் அவர் சமைச்சு ஹோட்டல் நடத்துறாரு. உணவுல அற்புதமான உணவு, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. ஏன்னா மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம், திரும்ப திரும்ப போய் சாப்பிடுவேன். அந்த ஹோட்டல் பேர் நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல சிவனடியார்கள் போறாங்கன்னா ஒரு இஸ்லாமியன் தொட்டு கொடுத்தா எவ்வாறு தீட்டாகும்? அப்போ வந்து இஸ்லாமிய ஹோட்டலில் சைவ அசைவம் மட்டும்தான் செய்வாங்களா? ஐயர்னா தயிர், பாய்னா பிரியாணி, இப்படிலாம் கட்டாயம் இருக்கணும் அவசியம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்ற ஒரு நீதிபதி ஐயா அவங்க வந்து இன்னைக்கு சரியான போடு போட்டு இதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஜனநாயக நாடு அப்படிங்கிற மாதிரி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஏற்பட்ட சரியான சாட்டை நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கும் பாஜகவிற்கும், மற்றபடி உத்தரகாண்ட் மாநில பாஜக அரசுக்கும் உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் வந்து மோசம். இன்னைக்கு எதை சொல்லுவானுங்க, அப்புறம் நாளைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துக்கும் அப்புறம் வந்து பழனி யாத்திரைக்கு வந்துடும், அப்புறம் அருணாச்சல கிரி நம்ம திருவண்ணாமலை தீபத்துக்கு போகிறப்பையும் வந்துடும், மற்றபடி மேல்மலையனூர் போகிறப்பையும் டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. எப்படிலாம் வந்து ஒரு ஒரு அரசியலை எங்கு புகுத்துவது, ஒரு மதவாதத்தை எங்கு புகுத்துவது? இல்லை அவங்க எதுவும் கேட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. இல்லை அப்படி ஏதாவது வந்து பகவத்கீதையில ரிக் யசுர் சாம அதர்வண வேதத்தை சொல்லப்பட்டிருக்கா, ஒரு இஸ்லாமியன் எடுத்து கொடுப்பதை நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு? ஒரு தலித் மகனார், ஒரு அருந்ததிய மகனார், ஒரு பட்டியல மகனார் தொட்டு கொடுத்தா தீட்டாயிரணும். ஒரு பழத்தை தொட்டு கொடுத்தா தீட்டாயிருமா? எந்த ஊருடா இருக்கிறீங்க? அநியாயம். உண்மையிலே ஊபி அரசும் உத்தரகாண்ட் அரசும் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்ல மனித நேயமற்ற ஒரு மோசமான கேவலமான ஒரு அரசியல் பாஜகவினுடையது. மூணாவது தடவை வந்தாங்க, பழையபடி மீண்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்களை திருத்தப்படி அவ்வளோ, அவர் அஜெண்டா அவ்வளவுதாங்க. RSS கும்பல் அவ்வளவுதான், அவருடைய அஜெண்டா அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து இஸ்லாம் மற்ற இந்து மக்கள் வந்து உணர்ந்து திருந்தணும். ஆமா, அநியாயமா ஏன் தலித் மக்கள், தலித்னா அவர்கள் இந்துக்கள் இல்லையா? பட்டியலின மக்கள் அவர்கள் இந்துக்கள் இல்லையா?
அருந்ததின்னா அவங்க இந்துக்கள் இல்லையா? அவங்களும் பொட்டு வைக்கிறாங்கல்ல, அவங்களும் தங்களுடைய கடவுளை வணங்குறாங்கல்ல. இஸ்லாமியன் தான் வேற ஒருவன், கிறிஸ்துவன் வேற ஒருவன், முடிஞ்சு போச்சு. சரி, இப்போ அந்த கடையில வாங்காதீங்க, முடிஞ்சு போச்சு, ரைட் ஓகே, ரைட் ஓகே. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின மகன், மற்றபடி தலித் மகன் வந்து கடை வச்சிருந்தாருன்னா அப்புறம் அவர் இந்துக்கள் இல்லையா? அவர் பேரை போர்டில் எழுது, செல்போன் நம்பரை எழுது, முகவரியை எழுது, பார்த்துட்டு ஓ இஸ்லாமியன் கடப்பா, இங்கே வாங்கின தீட்டா இருப்பா, போயிருப்பா, சிவனடியார்களை போக வைக்கிறது. அப்ப இது எங்க குத்துது? இஸ்லாமியர்களையும் தலித் மகர்களையும் பட்டியல மக்களையும் வாழ விடாமல் செய்வது மிக கேவலமான போக்கு, பாஜகவுடைய போக்கு. ஆமா, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து யூபியில புறக்கணிச்சாச்சு. அப்படிப்பட்ட ராமர் கோவிலை திறந்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தீங்க பைசா பாத்துல. மக்கள் என்னத்தை தூக்கி உங்களுக்கு வாரி கொடுத்துட்டாங்க, தோல்வியை தான் வாரி கொடுத்தாங்க. அந்த அறிவு கூட இல்லாமல் இன்னைக்கு வந்து யோகி ஆதித்யநாத் வந்து ஒரு திட்டத்தை போட்டிருக்கேன். இது மோடிக்கு தெரியாதா? அது எப்படி யோகி ஆதித்யா தானா போட்டுருவாரு, உத்தரவு கொடுத்துருவாரு. உங்க போர்டுல எல்லாம் பேர் எழுதுங்க, செல்போன் நம்பர் எழுதுங்க, எல்லாம் அதெல்லாம் கிடையாது. மோடிக்கு தெரியாம அமித்ஷா சரியா செஞ்சிருக்க மாட்டார். உத்தரகாண்டிலே பாஜக நடக்குது. ஏன் இது மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாக்கு தெரியாதா? ஜேபி நட்டாவுக்கு தெரியாதா? எல்லாம் உள்ளூடு. ஆமா, உண்மையிலே இதெல்லாம் அரசியல் களவாணிகள், கைவுத்தனமான ஒரு போக்கு, மனிதாபிமானமற்ற, மனித நேயமற்ற, மதப்போக்கான ஒரு போக்கு, கேவலமான ஒரு போக்கு. இதெல்லாம் வந்து மக்கள் இன்னும் புறக்கணிக்கணும். இந்த நாட்டை விட்டு அந்த பாஜகவை அழித்து ஒழித்து எறிய வேண்டும். இல்லாவிட்டால் இவர்கள் மனிதாபிமானம் இல்லாத ஒரு புதிய ஒரு தலைமுறையை உருவாக்கி விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.